இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம்னா சிவகங்கை மாவட்டம் சிவகங்கையிலேருந்து கொல்லங்குடி அப்படின்னு ஒரு ஊர் மெயின் ரோட்டில் இருக்குது. அந்த மெயின் ரோட்டில் கொல்லங்குடியிலேருந்து ஒரு நாலு கிலோமீட்டரில் குருக்கத்தி அப்படிங்கிற ஒரு கிராமம். அந்த கிராமத்தினுடைய கிராமத்தினுடைய என்ட்ரன்ஸில் இந்த கோயில் இருக்குது. இந்த கோயில் அப்படிங்க என்னை பொறுத்தவரை கோயில் அப்படின்னு சொல்கிறத காட்டில் ஜீவசமாதி ஜீவசமாதி ஆலயம். காரணம் என்னென்னா, அதாவது நம்மளுடைய தலையெழுத்தை கூட மாற்றக்கூடிய ஆற்றல் சித்தர்களுக்கு இருக்குது. பிறப்பு இறப்பு இன்பம் துன்பம் இது விதிக்கு உட்பட்டது. அந்த விதியையும் தன்னுடைய தவ வலிமையினால் மாற்றக்கூடிய சக்தி சித்தர்களுக்கு இருக்குது. இது நான் சொல்ல தேவையில்லை, உங்களுக்கே தெரியும். இப்போ இறந்தவர்களையும் பிழைக்க வைக்கக்கூடிய ஆற்றல் சித்தர்களுக்கு, நம்ம சித்தர்களுக்கு இருக்குது. அதே மாதிரி பிறவியில் முப்பிறவியில் நம்ம செய்த ப ஒரு தவறான ஒரு செய்கையினால் இப்பிறவியில் நம்ம அழுந்தி அழுந்தி நம்ம கண்ணீர் சிந்த சிந்த அந்த அந்த துயரத்தையும் துன்பத்தையும் ஏண்டா இந்த பிறவி, வாழ்க்கை முழுவதுமாக பீடை, வாழ்க்கை முழுவதும் கண்ணீர், இதுக்கெல்லாம் ஒரு முடிகாலமே பிறக்காத பிறக்காதா அப்படின்னு ஏங்குற எத்தனையோ பேருக்கு சித்தர்களினுடைய ஜீவசமாதி அவர்களுடைய துன்பத்தை போக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இல்லை, உங்களுக்கும் வரணும். அந்த அடிப்படையில் நீங்கள் ஆலயங்களுக்கு சென்று வழிபடுங்க, இல்லைன்னு சொல்லலை. இந்த ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டால் என்ன பலனோ அதை விட பன்மடங்கு பலன் சி சித்தர்களுடைய ஜீவசமாதிக்கு இருக்குது. அந்த வைப்ரேஷன் நீங்கள் போய் உணர்ந்தவனே அதை உங்களுடைய உடல் கண்டிப்பாக அது காமிக்கும். அதுலேயும் அமாவாசை பௌர்ணமி இந்த நாட்களில் நீங்கள் போய் அந்த ஆலயத்தில் போய் நீங்கள் தரிசனம் பண்ணிடலாம். அதே மாதிரி உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம், அதே மாதிரி நல்லா கவனமாக கேளுங்க, ஆறாவது நட்சத்திரம் என்னைக்கு வருதோ அன்னைக்கு நீங்கள், அதாவது உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திலேருந்து ஆறாவது நட்சத்திரம் என்னைக்கு வருதோ அன்னைக்கு போய் தெய்வங்களை நீங்கள் வழிபட்டியலாம். அந்த தெய்வத்தினுடைய அருள் முழுமையாக கிடைக்கும். அந்த அடிப்படையில் இப்போ நான் வந்து சின்ன, அதாவது கடுகு சிரித்தாலும் காரம் போகாதுன்னு சொல்லுவாங்க. அந்த அடிப்படையில் நீங்கள் நம்ப மாட்டீங்க, பெரிய பெரிய ஆலயங்கள், அதாவது ப நூறு கோடி இரநூறு கோடி மதிப்புள்ள ஆலயங்களில், மிகப்பெரிய ஆலயங்களில் உள்ள சக்தியை விட சின்ன ஆலயமாக இருக்கிற இந்த ஆலயத்தில் வந்து ஒரு வைப்ரேஷன் கண்டிப்பாக நான் உணர்ந்தேன். அதே வைப்ரேஷனை நீங்களும் உணர்றதுக்கு இந்த ஆலயத்தை தேடி வாங்க. இந்த ஆலயம் இருக்கிற இடம் மறுபடியும் சொல்கிறேன், சிவகங்கையிலேருந்து சிவகங்கையிலேருந்து ஒரு ப பதினஞ்சு கிலோமீட்டரில் இருக்க கொல்லங்குடி. அந்த கொல்லங்குடியிலேருந்து நாலு கிலோமீட்டரில் இருக்க குறுக்கத்திங்கிற கிராமம். அந்த குருக்கத்தி கிராமத்தில் ஊருக்கு முன்னாடியே இருக்குது இந்த ஆலயம். இந்த ஆலயத்திற்கு முன்னாடி இருக்குது இந்த சித்தர் பீடம். இப்போ வாங்க நம்ம இந்த சித்தர் பீடத்தை நம்ம நேரடியாக போய் பார்ப்போம். இவருடைய ஆலயத்தினுடைய முகப்பு தோற்றம் ரொம்ப சின்ன, அதாவது கிராமமாக இருந்து இருந்தாலும் அவருடைய அவருக்கு வந்து யாகம் வளர்க்குறதுக்காக யாக யாக குண்டம் அமைச்சிருக்காங்க. அமாவாசைக்கும் பௌர்ணமிக்கும் மற்ற நாட்கள்லையும் சிறப்பு, அதாவது வழிபாடு தேடி யார் யார் வர்றாங்களோ, வேண்டுதல் தேடி யார் யார் வர்றாங்களோ அவங்களுக்கு வந்து இங்கே இறைவன் அருள் பாலிக்கிறார். இந்த ஜீவ சமாதியினுடைய இதை நான் நேரடியாக காமிக்கிறேன். இப்போ இன்னொரு இன்னொரு முக்கியமானது என்னென்னா, அதாவது மூலிகைகளுக்குன்னு ஒரு ஈர்ப்பு சக்தி இருக்குது. அந்த அடிப்படையில் இந்த ஆலயத்துக்கு முன்னாடி நீங்கள் பாருங்கள், இது என்ன மிக மிக புனிதமானது கருங்காலி. காளியால் செய்ய முடியாததை கூட கருங்காலி செய்யும் அப்படின்னு ஒரு சாஸ்திரம் இருக்குது. அதாவது காளி தெய்வத்தினுடைய அருள் ஒருத்தருக்கு கிடைக்கும், கிடைத்தால் இப்போ சகலமும் ஜெயிக்கலாம். அந்த கருங்கு இந்த காளியினுடைய தெய்வத்தால் கூட முடியாததை இந்த கருங்காலி மரம் கண்டிப்பாக அதை சாதிக்கும் அப்படிங்கிறது இப்போ நம்மளுடைய முன்னோர்கள் வாக்கு. அந்த அடிப்படையில் இந்த ஸ்தலத்தில் வந்து கருங்காலி மலை இருக்கிறதுனால இந்த கருங்காலியினுடைய அருகில் நீங்கள் போயிட்டாலே உங்களுடைய கர்ம வினைகள் பாதி அடிபட்டு போயிடும். இவருடைய தரிசனம் இருக்கிறக்கூடிய வாய்ப்பு, இவரை தரிசிக்கக்கூடிய வாய்ப்பு எத்தனையோ இப்போ தமிழகத்தில் இந்த தமிழ் மொழி பேசுகிறவங்க, யூடியூப் பார்க்குறவங்க கோடிக்கணக்கான பேர் இருந்தாலும் எல்லாருக்கும் அந்த வாய்ப்பு வரவே வராது. இவருடைய அருள் உங்களுக்கு முற்பிறவியில் ஏதோ கனெக்டிங் இருந்ததுனால உங்களுடைய பாவ விமோசனங்கள் போக்கணுங்கிற ஒரு சூழ்நிலை வரும்போது தான் இதை நீங்கள் பார்க்குறதா பார்க்குறதா நினச்சிக்கிறீங்க. இன்று முதல் உங்களுடைய பாவ விமோசனங்கள் தீர்றதா நினச்சிக்கிறீங்க. ஏன்னா இந்த சித்தர் ஜீவசமாதியை தரிசனம் பண்ண உடனே உங்களுடைய கர்ம வினைகள் கண்டிப்பாக மாறும். அந்த மாதிரி மாற்றங்கள் உங்களுக்கு தெரிஞ்சால் இவரை தேடி வாருங்கள், இவருடைய அருளாசி பெறுங்கள். இவருடைய பரிபூர்ண அருளை பெற்று உங்களுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய துன்பங்களை பூரா நீக்கிறதுக்கு உங்களை அன்போடு வேண்டிக்கிறேன். அதுக்கடுத்தியா இவருடைய இவருக்கு உற்ற துணையாக இருந்து ஒருத்தர் இவர் அருகிலே சமாதி அடைக்கிறார். இருவரும் ஒரே இடத்துல இருக்கிறாங்க. அந்த மாதிரி அமைச்சிருக்காங்க இந்த ஆலயத்தை. அதாவது ஒரு ஆலயம் அப்படின்னா அந்த ஆலயத்தில் வந்து பெருமையை காட்டுறது என்னென்னா மூர்த்தி, கீர்த்தி, ஸ்தல விருட்சகம், தீர்த்தம், ஸ்தல விருட்சகம் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் எனக்கு தெரிஞ்சது என்னென்னா புளிய மரம் ஆயிரம் வருஷம் வாழும், புளி ஆயிரம் புளி பொந்தாயிரம்னு கேள்விப்பட்டிருக்கேன். அதாவது புளிய மரம் ஆயிரம் வருஷம் உயிரோடு வாழும். அப்படியே அந்த மரம் பொந்து விழுந்து ப படுற கண்டிஷனுக்கு வந்தாலும் பொந்து விழுந்தாலும், நல்லா கவனமாக கேளுங்க, புளிய மரம் பொந்து விழுந்தாலும் அது ஆயிரம் வருஷம் வாழ்றாங்க. ஆனால் என்னுடைய கணிப்பு இப்போ இங்கே இருக்கிற மரம் ஏற்கனவே ஆயிரம்னு ரெண்டாயிரம் வருஷம் கூட வாழ்ந்துருந்ததுக்கு ஒரு சாட்சியாக இருக்கிறது என்னென்னா, இவ்வளவு அதாவது இந்த தளைஞ்சிருக்க இந்த இலைதலைகள் இன்னமும் அப்படியே இருக்குது அப்படின்னா இந்த மரத்தினுடைய ஆயுளை வந்து கணிக்கிறதுக்கு என்னாலேயும் நம்ம ஆராய்ச்சியாளர்களால் கூட முடியாதுங்க. காரணம் நீங்களே பாருங்கள்.
இது வந்து வலம்புரி விநாயகர் மாதிரி இருப்பார், லிங்கமாகவும் காட்சி கொடுப்பார். தண்டம் ஆயிரம் ஏகப்பட்ட அற்புதங்கள் இதில் இருக்குது.
அதாவது இந்த மரத்தில் நம்ம எத்தனையோ மரங்கள் பார்த்துருக்கோம். ஆனால் இந்த மரத்தில் என் கண்ணுக்கு நாகமாகவும் தெரியுது, அதாவது லிங்கத்தினுடைய வடிவிலையும் தெரிகிறாங்க, என்ன அதாவது இந்த வலம்புரி சங்கு மாதிரியும் தெரிகிறாங்க.
வலம்புரி விநாயகர்
என்னக்கு என் கண்ணுக்கு அதாவது இங்கே பாருங்க, மிருதங்கம்மா மாதிரியும் மேளங்கள் மாதிரியும் இன்னும் எத்தனையோ உருவங்களை பாருங்க, சிவலிங்கம் மாதிரியும் இன்னும் எத்தனையோ வடிவங்களில் இந்த மரங்கள் வந்து இயற்கையில் இதை போய் யாரும் வந்து உட்காந்து யாரும் செய்யவும் முடியாது.
தண்டம். இது நந்தி பகவான், நந்தியோட முகம்,
அடுத்து பாருங்க, ஒரு நந்தியினுடைய முகம் மாதிரியே
ரெண்டு நந்தி இருக்க மாதிரி இருக்கும்.
இரண்டு நந்திகள் இருக்கிற மாதிரியே இந்த இடத்துல ஒரு இருக்குது. அது நேரடியாக, அதான் எனக்கு நம்மளுடைய வீடியோவுக்கு வந்து அது சரியாக தெரியாது. நம்ம நேரடியாக நின்று பார்த்தோம்னா ஒவ்வொரு இடத்தையும் கூர்ந்து பார்த்தோம்னா அதனுடைய அருள் நல்லா தெரியும், அந்த வடிவம் தெரியும். எதுக்கு சொல்கிறேன்னா, என்ன சொல்கிறேன்னா, இந்த மரம் கண்டிப்பாக இந்த புளிய மரம் வந்து மேக்சிமம் ஒரு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு குறையவே குறையாது. இந்த மரத்தை சுற்றி பார்த்தீங்கன்னா ஒரு ஆராய்ச்சியாளர்கள் வந்து பார்த்தாங்கன்னா இந்த மரச இந்த மரத்தினுடைய வயசை எங்களால் கணிக்க முடியலை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு மிக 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 பழமையான மரமாக இருக்குது.
புத்து வடிவில்
அதே மாதிரி பாருங்கள், இந்த புத்து வடிவத்தில் ஒரு இது ஒரே மரம் தான். அந்த ஒரே மரத்தில் எத்தனை விதமான வடிவங்கள் இருக்குதுன்னு நம்ம நேரடியாக வந்து பார்த்தா அதனுடைய அருமை தெரியும். இங்கே எத்தனையோ ஆலயங்களுக்கு போயிருப்பிய, எத்தனையோ தல விருட்சங்கள் நீங்கள் பார்த்துருப்பிய, அத்தனையும் விட இந்த சின்ன கிராமத்தில், அதாவது இப்போ நான் முதலே சொன்ன மாதிரி கடுகு சிரித்தாலும் காரம் போகாதுங்கிறது மாதிரி இந்த சின்ன கிராமத்தில் இப்படி ஒரு இது இதா அப்படி நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு இருக்குங்க. இங்கே பாருங்கள், இதில் வந்து ஒரு சிவலிங்கம் மாதிரியே இருக்கு, வந்திருக்கு பாருங்க. இதை பார்த்து இதையே சிவலிங்கமாக வழிபட்டிருக்காங்க, வழிபட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. குழந்தை வரம் கேட்குறவங்க இங்கே வந்து இந்த தொட்டில் கட்டி குழந்தை வரத்துக்கு கேட்டு கட்டிட்டு போயிருக்காங்க.
ஐயா
இது என்னுடைய கண்ணுக்கு என்னுடைய இதுக்கு தெரிஞ்சது. ஆனால் என்னை விட எத்தனையோ பேர் தெரி இந்த சித்தர் ஜீவபீடத்தை யார் யார் போய் பார்க்குறீங்களோ அவங்களுடைய கண்ணுக்கு எவ்வளவோ அற்புதங்கள் தெரியும். அப்பேற்பட்ட இந்த ஜீவ சமாதியை வந்து பார்க்க வாங்க. இங்கே அவரோட வாழ்ந்த இந்த அம்மனுடைய
சிவந்தாயி சிவந்தாயி அம்மா.
இரண்டு பேர், இந்த இரண்டு பேர் அம்ம இருக்காங்க. இப்போ இந்த ஆலயத்தை பற்றி இவங்க இந்த இங்கே உள்ள அர்ச்சகர்கள்ட்ட நம்ம கேட்போம். வாங்க வாங்க.
இந்த ஆலயத்தை பற்றி அப்படி இந்த ஆலயத்தை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுங்கள்.
ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம். ஐயாவுடைய திருநாமம் ஸ்ரீ ரா வீரமுத்தானந்தம் சித்தர் ச சலசீவ சமாதி. ஐயா வந்து எல்லா சித்தர்களும் சீவசமாதி இதான் கேள்விப்பட்டிருப்பிய. ஐயா மட்டும் ஜல சீவ சமாதி அடைந்தவர். ஏன்னா இவருடைய காலங்கள் வந்து பல அவதாரங்கள் ஐயா. ஏன்னா எங்களுக்கு ஐயா தியானத்திலேருந்து எழுந்ததுக்கப்புறம் அவர் எங்களுக்கு உணர்த்தியது, காட்சி கொடுத்தது. ஐயா துருவாசகராகவே பிறந்திருக்கார். துருவாசகர்னா இறை வழிபாட்டில் உள்ளவர்கள் அத்தனை பேருக்கும் தெரியும். பிரம்மாவுடைய தலையை நகத்தாலே கிள்ளி எடுத்தவர்னு சொல்லி சொல்லுவா, கேள்விப்பட்டிருக்கோம். அதே போல் ஐயா வந்து பல வல்லமை படைத்தவர். இந்த ஊரில் வந்து சிறு வயதிலேருந்து இங்கே இருந்து வாழ்ந்து காளையார் கோவில் தேரை மருதுபாண்டியர் செஞ்ச தேர், யாக யா பழைப்படத்தாலும் யாக பூஜையாலும் தேர் இழுகு ஓட முடியாத தேரை ஐயா கவி பாடணுன்னு தேர் தன்னால் போனதாக வரலாறு. அதே போல் அடியன் வந்து ஐயாவுடைய வம்சாவளி. வம்சாவளின்னா ஐயாவுடைய வா கூடவே உதவியாளர் இருந்தால் அந்த அம்மா கேட்குறாங்க, ஐயா நீங்கள் ஜலசிவ சமாதி ஆக போறிய, ஆயிட்டா உங்களை வச்சு யார் ஐயா வழிபடுறது அப்படின்னா ஐயாவுடைய அருளால் ஆசீர்வாதத்தால் அந்த அம்மா ஆசீர்வாதம் பண்ணதில் ரெண்டு பெண் குழந்தை பிறந்தது. அதில் அந்த ரெண்டு பெண் குழந்தையில் ரெண்டும் வளர்ந்துக்கிட்டு வராங்க. வளர்ந்துக்கிட்டு வரையில் ஒரு காலகட்டத்தில் இயற்கையில் அவங்க பெரிய பிள்ளை ஆகிறா ஒரு பொண்ணு. அப்புறம் ஐயா கோயில் குளத்துக்கு போயிட்டு தியானம் பண்ணிட்டு வரையில் அந்த பொண்ணை கூப்பிட்றாங்க. அன்னைக்குன்னு அந்த பொண்ணு பொண்ணு வந்து அந்த அம்மா வந்து ஏஜ் அட்டன் பண்ணிட்டாங்க. கூப்பிட்டு அந்த அச்சத்தில் மறைந்து நின்றதுனால ஐயா வலது கரங்களால் நீ மறைந்தது மறைந்ததுவோ ஆகி போச்சுன்னா அந்த ஒரு அம்மையார் மறைந்து விட்டார்கள். அந்த ஒரு அம்மையாருடைய வம்சாவளி தான் அடியன். நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ரெண்டு வருஷமாக சென்னையில் வாழ்ந்துட்டு இருந்தேன். ஏதோ இந்த ஊருக்கு சொந்த ஊர் இந்த ஊர் தான், அவருடைய வம்சாவளி. இங்கே வந்து இருந்தோம். சில பிரச்சனைகள் அப்போ வந்து ஐயாட்ட வந்து மன உருகி நைட்டு ஒரு ஒம்பது மணிக்கு வந்து ரொம்ப வேதனைப்பட்டு கண்ணீர் விட்டு கேட்குறேன், ஐயா இவ்வளோ பிரச்சனையெல்லாம் நடக்குது, எதுக்கு தான் இங்கே என்னை கூட்டியாந்தியலா? நீ இருக்கிறிய நான் நம்புகிறேன், ஆனால் எனக்கு இப்போ நம்பிக்கை வரணும் அப்படின்னா நான் லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு உட்காருவேன். நள்ளிரவு ஒம்பது மணிக்கு மேலே இருக்கும், லைட்லாம் ஆஃப் பண்ணிட்டு உட்காருவேன். நீ இருக்கிறது உண்மையாக இருந்து எனக்கு காட்சி கொடுக்குறாரு இருந்தால் எனக்கு பாம்பா வந்து எனக்கு காட்சி கொடுக்கணும் அப்படின்னேன். ஒரு இருபத்தோரு நிமிஷத்தில் எனக்கு வந்து பாம்பா காட்சி கொடுத்தாரு. நான் பயந்து வாரி சுருட்டி எந்திரிச்சு பக்கத்தில் இருந்து ஒரு சின்ன கம்பு எடுத்து தட்டுனேன். அப்போ ஐயா உள்ள ஜலசீவ சமாதியிலேருந்து உள்ளே கேட்குறாரு, என்னப்பா கேட்ட கேட்ட கண்டோன்னே ஏன் வரட்டுற அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நிமிஷம் அந்த நாகம் மறைஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் தான் ஐயா எனக்கு இந்த அடியாரோட இந்த பாக்கியத்தை எனக்கு ஐயா கொடுத்துருக்காரு. அதில் இருந்து போன வருஷம் ஆவணி மாதம் ஐயா யா தியானத்தில் இருந்து எந்திரிக்க போகிறேன் அப்படின்னு அடியார்களுக்கு முக்கியமான எங்களை வழி நடத்துகிறார் இருக்கார்.
ஸ்ரீ சுந்தர ஐயான்னு சொல்லி வழி நடத்துகிறாங்க. அவங்களுக்கு எல்லாருக்கும் உணர்த்துனாங்க. இந்த மாதிரி போன வருஷம் ஆவணி மாதத்தில் தியானத்துலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஆவணி மாதத்தில் உணர்த்துனாங்க. அதுக்கப்புறம் அமாவாசைக்கு பெரிய யாகம் பண்ணோம், சண்டி யாகம் நடத்தி அந்த யாகத்தில் ஐயா கண் திறந்து எந்திரிச்சு வந்தது எங்களுக்கு காட்சி கொடுத்தாங்க. அதில் இருந்து மாதம் மாதம் அமாவாசை பூஜை என்று மிக சிறப்பாக அபிஷேகம் ஆராதனை எல்லாம் பண்ணி சிறப்பாக வழிபாட்டு வருகிறோம். அதே மாதிரி சித்திரை மாதம் அமாவாசை அன்று ஐயாவுக்கு குரு பூசை மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆவணி மாதம் வந்து வருடாந்திர பூசை யாகம் நடத்தி மிக சிறப்பாக பண்ணுவோம். அதே மாதிரி புரட்டாசி அமாவாசையும் யாகம் பண்ணி ரொம்ப சிறப்பாக பண்ணுவோம். இப்படி நடந்துக்கிட்டு இருக்கையில் போன அமாவாசை புரட்ட ஐப்பசி புரட்டாசி ஐப்பசி மாதம் அமாவாசையில் ஐயா வந்து நித்திரையை வந்து உணர்த்தி, அப்போ உலக மக்களுக்கு வந்து ஒரு கொரோனா மாதிரி ஒரு வியாதி மாதிரி வரப்போகுது, அதனால் சண்டியாக நடத்தி உலக மக்களின் நலனுக்காக ந நடத்துங்கன்னு சொல்லி எங்கள் அடியார் பெருமக்கள் எங்கள் குரு எல்லாத்துக்கும் உணர்த்தினாங்க. அந்த சண்டியாக நடத்தி அதோடைய சாம்பலை நிறையா பேர்களுக்கு கொடுத்து குணமடைஞ்சிருக்கு. இது வந்து பல இதெல்லாம் இந்த ஊரில் இருந்து நாங்கள் வாழ்ந்துக்கிருக்கோம். பக்கத்தில் இருக்க உறங்காப்புளிங்கிற இந்த மரம் வந்து அற்புதமான, எனக்கு கிட்டத்தட்ட இப்போ ஐம்பத்தாறு வயசு ஆகுது. ஐம்பத்தாறு வயசுலேருந்து பார்க்குறேன் இப்படித்தான் இருக்குது. ஆனால் அதில் உள்ள அற்புதங்கள் வந்து எங்களுக்கு இப்போ ரெண்டு வருஷமாக அந்த அற்புதங்கள்லாம் எங்களுக்கு காட்சி கொடுத்து பண்ணிக்கிருக்காங்க. அதே மாதிரி இவர் வந்து யாருக்கும் தலைவணங்காத சிவபெருமான ஒருத்தருக்கு தவிர யாருக்கும் தலைவணங்க மாட்டார். அவ்வளோ பெரிய வல்லமை படைத்தவர் இவர். ஏன்னா இங்கே வார பக்தர்களுக்கு அனைத்து பேருக்கும் அனைத்து பலனையும் கொடுத்துக்கிட்டு வரார். தொட்டில் பாக்கியம், திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம், பிரம்மகத்தி தோஷம் நிவர்த்தி பண்ணுறாரு. அதே மாதிரி சர்ப்ப தோஷம், ராகு கேது சனி பகவானுடைய தோஷம் இதிலெல்லாம் நிவர்த்தி பண்ணுறாரு. அதே மாதிரி இங்கே வந்து நான் பெரியாள் நீ பெரியாளுங்கிறது வந்து யாரும் வாழக்கூடிய இது கிடையாது. ஐயாவுடைய அனுக்கிரகங்கள் இருந்தால் மட்டும்தான் இங்கே பயணிக்க முடியும். ஏன்னா இவர் வந்து அவ்வளோ வல்லமை படைத்தவர். இப்போ அடியார் பெருமக்கள் நாங்கள் சித்தர் வழிபாட்டில் இருந்து இந்த அமாவாசை பூஜை தினம் வழிபாடு, இப்போ மார்கழி முப்பதும் டெய்லி காலை ஐந்து மணி அளவு பூஜை நடந்துக்கிட்டு வருது.
இப்போ நீங்கள் இங்கே ஆலயத்துக்கு வந்தவங்களா? இப்போ உங்களுடைய இவருடைய வரலாற்றை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுங்கள்.
நான் வந்து அடியார். ஓம் நமச்சிவாய நமக, ஓம் நமச்சிவாய நமக, ஓம் நமச்சிவாய நமக. ஐயா, நான் வந்து சிங்கப்பூரில் பதினாலு வருஷமாக வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன். வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி என்னோடய நெத்தியில் எனக்கு எனக்கு இந்த உருவம் அங்கேயே மாறிடுச்சு. மாறி இருக்கும்போது ஒரு ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. ஆனக்கு இப்போ அப்புறம் வந்து ஐயா உணர்த்துனாங்க. உணர்த்தி என்கிட்ட வந்து கேட்டாங்க, உன்னோட இடத்த காட்டிட்டேனே, நீ போக வேண்டியதானு கேட்டாங்க. நான் சொன்னேன், ஐயா இன்னும் ஒரு ஆறு மாதம் எனக்கு டைம் கொடுங்கன்னு கேட்டு ஆறு மாதம் இருந்தேன். அப்புறம் கூட ஒரு மாதம் ஆயிடுச்சு. ஊருக்கு வர்றதுக்கான முடிவு நான் எடுக்கலை. எடுக்காமல் இருக்கும்போது இந்த ரெண்டு விரலும் எனக்கு அடிபட்டுருச்சு. அடிபட்டால் ரெண்டு விரலும் இந்த நகம்பெல்லாம் போயிடுச்சு. ஆனால் ஒரு வலி கூட எனக்கு கிடையாது.
அப்புறம் நான் மறுநாளே போய் வேலையை எழுதி கொடுத்துட்டேன். ரிசைன் பண்ணிவிட்டு இப்போ நான் இந்த வருஷம் பிப்ரவரி பதினாறாந்தேதி அங்கேருந்து வந்துட்டேன். வந்து இந்த மாதிரி இங்கே ஐயா கிட்ட பயணிச்சுக்கிட்டு இருக்கேன். பயணிச்சுக்கிட்டு இருக்கோம்னா எங்களுக்கு ரெண்டு ஐயா குரு இருக்காங்க. சுந்தரையா இருக்கார், வீரசேகர் ஐயா இருக்கார். இவங்க நாலு அஞ்சு பேருக்கும் எங்கே பயணங்கிறத உணர்த்திடுவாங்க. நான் அந்த எங்கெல்லாம் பயணத்துக்கெலாம் போவோம். அப்போ இப்போ வந்து நான் ஐயா தஞ்சமே தஞ்சம் அடைஞ்சு ஐயா பாதத்தில் இங்கே நான் பணிவிடை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இதை நான் சொல்லி நீங்கள் திரும்ப தெரிஞ்சாலும் தெரிஞ்சுக்கிற முடியாது. நீங்கள் வந்தீங்கன்னா அங்கே வந்தீங்கன்னா என்னென்ன பிரச்சனை இருக்கோ ஐயா கிட்ட வந்தீங்கன்னா எல்லாம் நிவர்த்தி ஆகும். ஐயாவால் முடியாதது எதுவுமே கிடையாது. ஐயாவால் அனைத்தும் கொடுக்க முடியும். அதை அனுபவம் பண்ணால் இங்கே வந்து தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான் உங்களுக்கு அதோட அனுபவம் தெரியும். ஏன்னா நான் சொல்கிறத நீங்கள் நம்ப மாட்டீங்க. இங்கே ஒரே ஒரு நாள் வந்துட்டு போங்க, அமாவாசை அன்னைக்கு இங்கே வந்துட்டு போங்க, உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக தெரிஞ்சிடும் என்ன பலன் கிடச்சிருக்கு, ஏன்னா எதை நோக்கி இப்போ வந்தான், இப்போ நம்ம ரிட்டன் இங்கிருந்து போகும்போது திரும்பி போகும்போது என்ன பலன் நமக்கு கிடைச்சதை வாங்கிட்டு போகிறோம் அப்படிங்கிறது வந்து இங்கே வந்தாத்தே அதை உணர முடியும். அதுபோல் எல்லா மக்களும் இங்கே வரணும். வந்து அவங்கள கஷ்டங்களை ஐயா கிட்ட கொடு விட்டுட்டு போங்க, அவர் நிவர்த்தி பண்ணிடுவார் உங்களுக்கு. ஓம் நமச்சிவாய நமக.
இப்போ உங்களுடைய அனுபவத்தை சொல்லுங்கள்.
சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அன்பே சிவம். ஐயா சிவாய நம. ஐயா ஐயா நான் இப்போ ஒரு ஆறு மாத காலமாக ஐயா கிட்ட வந்து பயணிச்சுக்கிட்டு இருக்கேன். ஐயாவுக்கு சிறப்பு என்னென்னா, அமாவாசை அதுதான் ரொம்ப விசேஷம். அமாவாசைக்கு அமாவாசை ஒரு மூணு அமாவாசை வந்தாலே நம்ம என்ன நினச்சி வர்றோமோ என்ன கேட்குறோமோ அது கண்டிப்பாக கிடச்சிரும். இது நான் அனுபவபூர்வமாக உணர்ந்தது. ஐயா கிட்ட நிறைய சிறப்பு இருக்குது. அதை நேரில் வந்து பார்த்து தரிசனம் பண்ணால் மட்டுமே அதை உணர முடியும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
நம்மளுடைய TAMILAN PAVA channel குடும்பத்தினருக்கு நான் கேட்டுக்கிறது என்னென்னா, அதாவது உலகத்தில் எவ்வளவோ இன்ப துன்பங்கள் இருக்குது, பிறப்பு இறப்பு எல்லாம் இருந்தாலும் நம்மளுடைய கர்ம வினைகளை தீர்க்கிறதுக்கு மீண்டும் நம்மளுடைய சந்ததிகள், நம்ம பரம்பரையினர் அனைவரும் எந்தவித துக்கமும் இல்லாமல் சந்தோஷமாக வாழணும் அப்படிங்கிறது நம்மளுடைய எல்லோருடைய ஆசை. அந்த அடிப்படையில் ஒவ்வொரு ஜீவசமாதிக்கும் ஒவ்வொரு வைப்ரேஷன் இருக்குது. அந்த அடிப்படையில் உங்களுக்கு எப்பப்போ உங்களுக்கு அதாவது ஒரு மன உளைச்சல், அதாவது மன சஞ்சலங்கள் வரும்போது ஒரு சித்தரை மனசுக்குள்ளே நினச்சிக்கிறீங்க. அந்த அடிப்படையில் இப்போ நான் காமிச்ச இந்த சித்தரை மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இவருடைய அருள் உங்களுக்கு கிடைக்கணும், இவர் அருளால் உங்களுடைய தோஷங்கள் நீங்கணுங்கிறத வேண்டிக்கிறேன். நான் இப்போ இந்த மாதிரி ஜீவசமாதியினுடைய பற்றி உங்களுடைய அபிப்பிராயத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்தடுத்து உங்களுக்கு என்னென்ன ஜீவ சமாதிகள் இருக்கோ அதை நான் க கமெண்ட்டில் நீங்கள் சொன்னீங்கன்னா நான் நான் கொண்டு போய் நான் காமிக்கிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.